பூராமே எதுக்கு ஏற்பாடு பண்ணாங்க? சுதந்திர தின கொண்டாட்டங்களுக்காக இதை பூரா ஏற்பாடு பண்ணாங்க. ஆனா அந்த மக்கள் இது தெரிஞ்சு அரசாங்கமும் சுதந்திர தின கொண்டாட்டத்தை கொடியேற்றுறதை சிறப்பாக பண்ணணும்னு நம்ம போராட்டத்தை கலைக்கிறாங்க, நம்மளும் அதை கையில் எடுக்கணும்னு சொல்லி தான் ஆரம்பத்துலேருந்தே மக்கள் வந்து தேசிய கொடியை கையில் வச்சிருந்தாங்க. ஏன்னா இது பூரா ஆகஸ்ட் மாதமும் தேசிய கொடியை கையில் வச்சுட்டு தான் அவங்க போராட்டமே பண்ணாங்க. ஆனால் அவங்கள அடிச்சு ஏத்தையில எல்லா தேசிய கொடியும் குப்பை மாதிரி கீழே தான் கிடச்சு. அவங்க அடிச்சு ஏத்துனதே இந்த தேசிய கொடிக்கு மேலே தான் அடிச்சு ஒவ்வொருத்தருடைய கண்ணீரும் ஒவ்வொருத்தருடைய ரத்தமும் போராளிகளுடைய ரத்தமும் தூய்மை பணியாளருடைய கண்ணீரும் அந்த தேசிய கொடி மேலே தான் கிடச்சு. இந்த தேசிய கொடி குப்பை மாதிரி அங்கே கிடச்சு. நம்ம ஒரு இடத்துல தேசிய கொடியை எங்கேயாவது அவமதிச்சா எவ்வளோ பண்றோம், எவ்வளோ தூரம் கோவப்படுறோம், எவ்வளோ தூரம் அந்த தேச உணர்வை காட்டுறோம். இந்திய தேசிய கொடியை கீழே போட்டு முதிச்சிட்டீங்களே, அவமானப்படுத்தினேன்.
காட்டுறாங்க.
ஆனால் அங்கே இருந்த ஒரு ஆயிரக்கணக்கான எல்லா மக்களும் கையில் தேசிய கொடி வச்சிருந்தாங்க. அங்கே இருந்த பேரிகாட்டில் எல்லாத்துலேயுமே தேசிய கொடி வச்சிருந்தாங்க. எல்லா தேசிய கொடியுமே அங்கு அவமதிக்கப்பட்டது. தேசிய கொடி குப்பையோட குப்பையாக தான் கிடந்துச்சு. அதே மாதிரி அந்த மக்கள் போராடின மக்கள் கட்டியிருந்த டென்ட், அந்த தார்பாயி டென்ட்டு, கீழே விரிக்க பயன்படுத்தின பொருள் எல்லாத்தையுமே குப்பை மாதிரி அள்ளி பூராத்தையுமே கிடாச்சு. அதாவது அதில் இருக்க ஒவ்வொரு ஃப்ளெக்ஸையும் அவங்க கொண்டு வந்து சேர்த்து அந்த குருவி கூடு கட்டுற அந்த மாதிரி கொண்டாந்து சேர்த்து தான் அவங்க போட்டு வச்சு குடியிருந்தாங்க. அதை பூரா வந்து ஒரு வித்தின் செகண்ட்ல அந்த காவல்துறை அதை கிழிச்சு எடுக்கிற ஒரு தன்மை இருக்கு தெரியுமா? அது எவ்வளோ ஒரு இழிவா, எவ்வளோ ஒரு கேவலமா அப்படி அந்த போராட்டத்தை அவ்வளோ கொச்சைப்படுத்தி அதை பூரா கிழிச்சு அள்ளி போட்டாங்க.